வணக்கம் அண்ணாமலை. எங்க அண்ணன் உதயநிதியும் நரேந்திர மோடியும் ஒப்பிட்டு பேசியிருக்கியே, தமிழ்நாட்டை பொறுத்தவரை நரேந்திர மோடிங்கிறவர் யார் அண்ணாமலை? தமிழ்நாட்டு மக்களோட கால் தூசிக்கு கூட சமம் இல்லாதவர் தான் நரேந்திர மோடி. ஏன் அப்படின்னா 2014ல இங்க வாஷ் அவுட், ஒரு தொகுதி ஜெயிக்க துப்பு இல்லாதவர் நரேந்திர மோடி. 2019லயும் வாஷ் அவுட் பண்ணோம், சரியா? நரேந்திர மோடி தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு ஜீரோ, செல்லா காசு, அதுதான் அவரோட தகுதி. நீ பேசுறிய என்னமோ பெரிய ஒரு மக்கள் செல்வாக்குள்ள தலைவர் மாதிரி. உன்னோட செல்வாக்கு என்ன? நீ என்ன மக்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்கு உழைச்சியா? போராடி இருக்கியா? ஜெயிலுக்கு போனியா? நரேந்திர மோடி கால்ல போய் விழுந்ததுக்கா உனக்கு அந்த பதவி கிடைச்சிருக்கு? காட்டி கொடுத்தவனுக்கு கூட்டி கொடுத்தவனுக்கு கொடுத்தது மாதிரி ஒரு சமம் அது. அந்த லட்சணம் தான். உன்னால ஒரு வார்டு மெம்பர் ஜெயிக்க முடியுமா? அரவக்குறிச்சியில உன் சொந்த ஊர்ல நீ பூத்துல வாங்கின ஓட்டு எவ்வளவு? நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பொய் பொய்யா பேசி ஊரை ஏமாத்திட்டு இருக்கிற ஒரு தற்குறி பைய, வரலாறு தெரியாது, அரசியல் தெரியாது. எங்க அண்ணன் யாரு தெரியுமா? பெரியாரோட கொள்கை வாரிசு, அண்ணாவோட திராவிட வாரிசு, கலைஞரோட அரசியல் வாரிசு, எங்க தலைவரோட உழைப்பின் வாரிசு, தெரியுதா? நரேந்திர மோடிங்கிறவரு வெள்ளக்காரன்ட்ட 8 முறை மண்டியிட்ட சாவர்கரோட வாரிசு, விடுதலை போராட்டத்தின் போது வீட்டு கதவை மூடிட்டு முடங்கி கிடந்த கோல்வால்கர் வாரிசு, காந்திய சுட்ட கோட்சே வாரிசு. அதனால இந்த மாதிரி சல்லித்தனம்லாம் எங்க அண்ணனை பார்த்து பேசாத, சரியா? அண்ணாமலை பார்க்க தான் போற, தமிழ்நாட்டோட முதல்வராகவும் விரைவில் ஆவார். ஆ? குறிச்சு வச்சுக்க தம்பி.